வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். விக்ரமை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் என்று மதுவின் வாயிலிருந்து வரும் அந்த வார்த்தைக்காக காத்து கிடந்தான் விக்ரம். விக்ரமின் நெஞ்சில் இருந்த கையை மெதுவாக விடுவித்துக் கொண்டாள் மது. சரி மது, இதுக்கு மேல சொன்னா நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ற மாதிரி ஆயிடும். நாளைக்கு காலையிலேயே அப்பா அம்மா கிட்ட நம்மளோட உண்மையான உறவை பத்தி சொல்லிடுறேன். மது விக்ரமை அதிர்ச்சியாக பார்க்க, நீ சென்னைக்கு கிளம்பி போகும்போது என்னோட அன்புக்கு பரிசா என் குழந்தையும் உன்னோடவே கூட்டிட்டு போகலாம். நான் நான் உங்க குழந்தைய எடுத்துட்டு போயிட்டா அப்புறம் நீங்க எப்படி குழந்தைய விட்டுட்டு இருப்பீங்க என்று கேட்டாள் மது. என்ன விடு மது, நான் அன்பு வைக்கிறவங்க எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் என்னை ஏமாத்திட்டு தான் போறாங்க. சுஜி என் மனைவியா இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன். அவ அதை புரிஞ்சுக்கல. குழந்தை வந்ததுக்கப்புறம் குழந்தை மேல பாசம் வச்சேன். அதுக்கப்புறம் உன்னை விரும்ப ஆரம்பிச்சேன். ஆனா யாருமே என் கூட இருக்கிற அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை. ஆனா ஒன்று மது, நான் கடைசி வரைக்கும் உன்னையும் குழந்தையையும் என் மனசுல சுமந்துக்கிட்டு இப்படியே இருந்துட்டு போயிடுவேன் என்று அவனோ விரக்தியாக பேச அவளுக்கு மனது வலித்தது. இப்போது அவளால் குழந்தை இல்லாமல் இருக்கவே முடியாது. அவனுக்கும் அதே நிலைமைதான். விக்ரமை கஷ்டப்பட வைத்துவிட்டு குழந்தையை அவள் எடுத்துச் செல்லவும் அவளுக்கு மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. குழந்தையை அவனிடமே விட்டுவிட்டு அவள் மட்டும் தனியாக செல்லவும் மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. அவளுக்காக ஏங்கும் இரு உள்ளங்களை இங்கே விட்டுவிட்டு அவள் மட்டும் எப்படி அங்கு போய் நிம்மதியாக இருக்க முடியும்? குழப்பத்தோடு விக்ரமின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் மது. எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும் என்றாள் மது. ம் யோசி, நல்லா யோசி, நான் வெயிட் பண்றேன் என்று விக்ரம் எழுந்து சென்று அவன் இடத்தில் படுத்துக்கொண்டான். மதுவுக்கு இந்த குழப்பத்தில் தூக்கமே வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தாள். கீழே படுத்திருந்த விக்ரமிக்கும் அதே நிலைமைதான். இப்போது மது என்ன முடிவு எடுக்கப் போகிறாள் என்று தெரியாத நிலையில் விக்ரம் மதுவையே பார்த்து கொண்டிருக்க மதுவும் அறையின் மேற்கூரையை பார்த்தபடியே யோசித்து கொண்டு படுத்திருந்தாள். காலை ஆறு மணி. இரவு வெகு நேரம் விழித்திருந்ததால் விக்ரம் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். மது எப்போதும் போல எழுந்து குளித்து சமையலறைக்கு சென்று வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். நன்றாக விடிந்துவிட கண் விழித்த விக்ரம் சுவர் கடிகாரத்தை பார்த்தான். மணி எட்டு ஆகியிருந்தது. அவன் கண்கள் மதுவைத்தான் தேடியது. ராத்திரி எவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு தூங்காம இருந்தாலோ தெரியல.
ஆனா காலையில சீக்கிரமாவே எழுந்து போயிட்ட போல இருக்கே என்று யோசித்தபடியே பல் துலக்கி முகம் கழுவி அவனுடைய துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டே கீழே வந்தான். மது சமையலறையில் இருப்பதை கவனித்தான். டேபிளின் மேல் இருந்த பேப்பரை எடுத்து பிரித்தபடியே, அம்மா காஃபி என்றான். மதுதான் காஃபியை எடுத்து வந்தாள். அவளை நிமிர்ந்தும் பார்க்காமல் நாளிதழில் முகத்தை புதைத்தபடியே காஃபியை கையில் வாங்கி கொண்டான். விக்ரம், உனக்கு இப்ப ஏதாச்சும் வேலை இருக்கா என்று கேட்டபடியே அவன் பக்கத்தில் வந்து அமர்ந்தாள் கல்யாணி. இல்லம்மா, மதியம் ரெண்டு மணிக்கு மேல ஃபேக்டரிக்கு வரதா அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன் என்றான். நானும் பாட்டியும் பத்து மணிக்கு ஜோசியரை பார்க்க வரதா சொல்லியிருக்கோம், நீ தான் கூட்டிட்டு போகணும், ஒரு மணி நேரம் உடனே திரும்பி வந்துடலாம் என்று கல்யாணி சொல்ல, சரி என்று அவன் தலையாட்டி கொண்டே சமையலறையில் இருந்த மதுவை திரும்பி பார்க்க அவளுக்கும் கல்யாணி பேசியது கேட்க அவளும் விக்ரமை பார்த்தாள். பாட்டியையும் கல்யாணியையும் ஜோசியரிடம் அழைத்துச் செல்வதற்காக கிளம்பி வந்த விக்ரம், அம்மா ரெடியா, நான் கார்ல இருக்கேன், நீங்க பாட்டியை கூட்டிட்டு வாங்க என்று அவன் கிளம்பி வெளியில் செல்ல அவன் வருவதை பார்த்த மது பொங்கலை எடுத்து உணவு மேஜையில் வைத்தாள். அவன் எதையும் கண்டு கொள்ளாமல் காலை உணவை சாப்பிடாமலேயே வெளியில் சென்று தன் ஷூவை போட்டு கொண்டிருக்க, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போங்க என்றாள் மது. இல்ல, எனக்கு வேண்டாம், பசிக்கல என்று குனிந்து ஷூலேஸை கட்டியபடியே சொல்லிவிட்டு நேராகச் சென்று காரில் அமர்ந்து கொண்டான். மது, நாங்க போயிட்டு வர்றோம், வீட்டில் நீயும் குழந்தையும் தான் இருக்கீங்க, கதவை லாக் பண்ணிக்கோ. ஆமா, விக்ரம் எங்க என கேட்ட கல்யாணியிடம், அவரு கார்ல இருக்காரு அம்மா, அவரு டிஃபன் சாப்பிடவே இல்லை என்று கல்யாணியிடம் கூற, விக்ரம் இன்னும் டைம் இருக்கு, அதுக்குள்ள ஒன்றும் அவசரம் இல்லை, நீ போய் சாப்பிட்டுட்டு வா என்று கல்யாணி சொல்ல, அம்மா எனக்கு பசிக்கல, வேண்டாம், நான் பசிக்கும் போது சாப்பிட்டுக்கிறேன் என்றவன் காரை கிளப்ப கல்யாணியும் பாட்டியும் காரில் ஏறினார்கள். கார் கிளம்ப மது குழந்தையை தூக்கியபடியே வெளியில் வந்து நின்றாள். நாங்க போயிட்டு வரோம்மா, பத்ரம் என்று பாட்டியும் கல்யாணியும் கை காட்ட விக்ரம் தன் வலது புறம் இருந்த கார் கண்ணாடியின் வழியே மதுவைத்தான் பார்த்தான். அவளும் அவனை பார்த்தாள். அவன் என்ன நினைக்கிறான் என்பது அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனாலும் எந்த முடிவும் எடுக்க முடியாத சூழ்நிலையில் அவள் குழம்பி போயிருக்க என்ன செய்வதென்று யோசித்தாள். சங்கரியிடம் இதை பற்றி மனம் விட்டு பேசினால் என்ன என்று தோன்ற அறைக்கு சென்று குழந்தையை தொட்டிலில் படுக்க வைத்தாள். தன் மொபைல் போனை எடுத்து சங்கரிக்கு அழைத்தாள். இரண்டே ரிங்கில் அழைப்பு ஏற்கப்பட்டது. எதிர்முனையில் சங்கரி, என்ன மது, காலையில நேரம் நான் ஃபோன் பண்ணினா அக்கா நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், சாயங்காலம் கூப்பிடுறேன்னு சொல்லுவ, இன்னைக்கு என்ன அதிசயமா இருக்கு, நீயே அதுவும் காலையில நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க என கேட்டாள் சங்கரி.
வீட்டில் எல்லாரும் வெளியில போயிருக்காங்க, நான் மட்டும்தான் இருக்கேன், அதான் ஃபோன் பண்ணினேன் என்றாள் மது. மது, நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன். நான் நேற்று பிரபுவை போய் பார்த்துட்டு வந்தேன். ஃபீஸ் கட்டிட்டேன். அவன் ரொம்ப நல்லா இருக்கான், எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்கியிருக்கானா என்றாள் சங்கரி. ரொம்ப சந்தோஷங்க்கா, நீங்க எனக்கு எவ்வளவு உதவி பண்றீங்க. கூட பிறந்த அக்காவா இருந்தா கூட இந்த அளவுக்கு பாசமா இருப்பாங்களான்னு தெரியல. நீங்க என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க. நான் இதுக்கெல்லாம் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல என்றாள் மது. மது, என்னை பிரிச்சு பேசுற பாத்தியா? அப்போ நீ என்ன உன் சொந்த அக்காவா நினைக்கல அப்படித்தானே என்றாள் சங்கரி. அக்கா, நான் உங்களை என் சொந்த அக்காவுக்கு மேல நினைச்சிருக்கேன். அதனால தான் எனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உங்க ஞாபகம் வந்துச்சு, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன் என்றாள். என்ன மது சொல்ற, கஷ்டமா? அங்க உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? ஆமாக்கா, இங்க ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு என்று மதுவின் கழுத்தில் தாலி இல்லாததை கல்யாணி பார்த்ததையும் அதற்கு பிறகு நடந்த விஷயங்களையும் சங்கரியிடம் கூறினாள் மது. மது, இது ஒரு பிரச்சனையே இல்லை. என்ன கேட்டா இது உனக்கு நடக்கிற நல்லதுன்னு தான் சொல்லுவேன். இப்போ வரைக்கும் உனக்கு நடக்கிற எல்லாமே உன்னோட நல்லதுக்காகத்தான் நடந்துட்டு இருக்கு. பசுபதி செஞ்ச பிரச்சனையால நீ சென்னைக்கு கிளம்பி வந்த. உன் தம்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் தேவைங்கிறதால விக்ரமோட குழந்தைய நீ வயித்துல சுமந்த. இப்போ விக்ரம் கூடவே உன் வாழ்க்கையும் அமைய போகுது. இது நல்ல விஷயம்தானே, இதுல என்ன குழப்பம் உனக்கு என்றாள் சங்கரி. அக்கா, அவரு என்னை விரும்புறதா தான் சொல்றாரு. எனக்கும் அவரை பிடிச்சிருக்கு. ஆனா எனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே. அதை நினைச்சாதான் அந்த பசுபதிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அவனால இவருக்கும் குழந்தைக்கும் ஆபத்து வந்துடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள் மது. நான் சொல்றதை கேளு மது. பசுபதி விஷயத்த கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு. பசுபதின்னு ஒருத்தன் உன் வாழ்க்கையில வரவே இல்லைன்னு நினைச்சுக்கோ. நீ கோயம்புத்தூர்ல இருக்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்? அவனும் உன்னை மறந்துட்டு வேற பெண்ணை தேடி போயிருப்பான். விக்ரம் அப்பா அம்மா சொல்ற மாதிரி, விக்ரம் ஆசைப்படுற மாதிரி நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. இனிமே உன் வாழ்க்கையில இருந்த கஷ்டம் எல்லாமே காணாம போய் சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது. தானா உன்னை தேடி வர்ற சந்தோஷத்தை நீ ஏன் ஏன் வேண்டான்னு சொல்ற என்று சங்கரி சொல்ல கொஞ்சம் மனது தெளிவானதை போல இருந்தது மதுவிற்கு. சரிக்கா, நீங்க சொன்னதை நான் யோசிச்சு பார்க்கறேன் என்று சங்கரியிடம் பேசிவிட்டு போனை வைத்தாள். கல்யாணி சொன்ன அட்ரஸை கேட்டுக்கொண்டு கோயம்புத்தூர் நகரத்தின் சந்து பொந்துகளில் நுழைந்து ஜோசியரின் வீட்டின் முன்னால் காரை நிறுத்தினான் விக்ரம். விக்ரம், இந்த வீடுதான்.
நீ இரு, நானும் பாட்டியும் போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்துடுறோம் என்று கூறிய கல்யாணி காரில் இருந்து இறங்க பாட்டி விக்ரமிடம் வந்தார். விக்ரம், நீ சும்மா கார்ல தானே உட்கார்ந்துட்டு இருக்க போற, நீயும் உள்ள வாயேன் என்றார் பாட்டி. இல்ல பாட்டி, நீங்க போயிட்டு வாங்க, நான் வரல. எனக்கு ஆபீஸ் விஷயமா ஒரு ஃபோன் பேச வேண்டியிருக்கு, நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க என்றான். சரி என்று கல்யாணியும் பாட்டியும் வீட்டிற்குள் செல்ல விக்ரம் பரணிக்கு ஃபோன் செய்தான். வீட்டில் நடந்த விஷயங்களை ஒன்று விடாமல் பரணியிடம் கூறினான். என்னடா சொல்ற, திரும்பவும் இப்படி ஒரு பிரச்சனையா? மதுவை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ற, அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே என்றான் பரணி. அதுக்கு அவ ஒத்துக்கணுமேடா என்றான் விக்ரம். மது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்குவோம். சப்போஸ் சுஜி திரும்பி வந்தா என்னடா பண்றது? நண்பனின் வாழ்க்கையில் இருந்த அக்கறையில் கேட்டான் பரணி. என்னடா பேசுற, நானும் சுஜியும் மாலை மாத்தி மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எங்க relationship is just like living together தான். அதை லிவிங் டுகெதர்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா என்னோட சுண்டு விரல் கூட அவ மேல பட்டதில்லை. ஒரே வீட்டில் கொஞ்ச நாள் ஒன்னா இருந்தோம், அவ்வளவுதான் எங்களோட ரிலேஷன்ஷிப். அதனால எனக்கு சுஜியை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை என்றான் விக்ரம். சரிடா மச்சான், அப்போ இன்னொரு தடவை மது கிட்ட பேசி உன் சுச்சுவேஷனை புரிய வைக்க முயற்சி பண்ணு என்று பரணி கூற, அதாண்ட எப்படின்னு தெரியல என்று கூறிவிட்டு பிறகு அலுவலகம் தொடர்பாக சிறிது நேரம் பேசிவிட்டு போனை வைத்தான் விக்ரம். சங்கரியிடம் பேசி முடித்த மதுவிற்கு சுமதியின் ஞாபகம் வரவே அங்கு ஊரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆவல் உண்டாகவே சுமதியின் எண்ணிற்கு அழைத்தாள். முதன் முறை அழைத்த போது முழுவதுமாக ரிங் போய் போன் கட்டானது. அதற்கு பிறகு இரண்டாம் முறை அழைக்கலாமா வேண்டாமா என்று யோசித்தவள் இந்த ஒரு முறை முயற்சித்து பார்க்கலாம் என்று மீண்டும் அழைத்தாள். இப்போது சுமதி போனை எடுத்தாள். சுமதி என்று மது பெயரை கூறிய உடனே மறுமுனையில், ஏய் மது, எப்படி இருக்க? ஆரவாரமாக வந்தது சுமதியின் குரல். போடி, உன் கூட பேச மாட்டேன், இப்பதான் எப்படி இருக்கேன்னு கேட்கணும்னு உனக்கு தோணிச்சுல, அதுவும் எவ்வளவு நாள் கழிச்சு நான் ஃபோன் பண்ணினதுக்கு பிறகு என்றாள் மது. ஏய் மது, கோச்சுக்காதடி, நான் உன்னை நினைக்காத நாளே இல்லை தெரியுமா? ஆமா, தம்பி எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா? அவனுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சா என்று சுமதி கேட்க, தம்பிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு இப்ப அவன் இங்க சென்னையிலே ஒரு பள்ளிக்கூடத்துல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்கான். சுமதி, சரியான நேரத்துல நீ பணம் கொடுத்து உதவின, அதோட ஊர்ல இருந்து நான் தப்பிச்சு இங்க வர்றதுக்கும் உதவி பண்ணினேன், அதை என்னால எப்பவுமே மறக்கவே முடியாது என்றாள் மது. மது, நான் உன்னை தினம் தினம் நினைச்சுக்க வேண்டி, ஆனா நான் ஃபோன் பண்ணி இந்த பசுபதி எப்படியாவது நான் ஃபோன் பண்ணினதை வச்சு உன்னை கண்டுபிடிச்சிட்டான்னா உனக்கு ஆபத்தாயிடுமேன்னு நினைச்சுதான் நான் உனக்கு ஃபோன் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கிட்டேன் என்றாள் சுமதி.
சரி, நீ இப்போ சென்னையில எங்க இருக்க? செலவுக்கு என்ன பண்ற? ஏதாச்சும் வேலைக்கு போறியா? தம்பி ஆஸ்பத்திரி செலவு, அவன் படிப்பு செலவு இதெல்லாம் எப்படி சமாளிச்ச? சுமதி ஆவலாக கேட்க, நான் இப்போ சென்னையில இல்லடி, கோயம்புத்தூர்ல இருக்கேன் என்று ஒரு பெரிய பெருமூச்சுடன் நடந்த விஷயங்களை சுமதியிடம் சொல்லி முடித்தாள் மது. அடக்கடவுளே, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கா? அப்போ நீ அந்த விக்ரம் சாரையே கல்யாணம் பண்ணிக்க போறியா என கேட்டாள் சுமதி. அதுதாண்டி எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, குழப்பமா இருக்கு. அதான் உன்கிட்ட கேட்கலான்னு உனக்கு ஃபோன் பண்ணினேன். அங்க அந்த பசுபதி என்னை மறந்துட்டானா? அவனோட அரசியல் ஆசைக்காக வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா என கேட்டாள் மது. அவன் இன்னும் அப்பப்போ உன்னை பத்தி விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அதோட உன்னோட ஜாதக மாதிரியே இருக்கிற வேற பொண்ணு கிடைக்குதான்னு தேடிக்கிட்டே தான் இருக்கான். ஆனா அவனோட அரசியல் ஆசைக்கே உன்னோட ஜாதகம் பசுபதிக்கு பொருந்தின மாதிரி வேற எந்த ஜாதகமும் பொருத்தம் வரலையாம். அதான் இவ்வளவு நாளா இன்னும் பொண்ணு தேடிக்கிட்டே இருக்கான். என்ன சொல்ற சுமதி, அந்த பசுபதி இன்னுமா என்ன தேடிட்டு இருக்கான்? ஆமா மது, இன்னும் கொஞ்ச நாளைக்கே நீ அவன் கண்ணில் பற்றாத. மது, நீ சொல்றத பார்த்தா விக்ரம் சார் ரொம்ப நல்லவர் போல. விக்ரம் சார் கிட்ட உன் கடந்த காலத்தை பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறமும் அவர் உன்னை விரும்புறேன்னு சொன்னாருன்னா நீ அவரை கல்யாணம் பண்ணிக்க. பிறகு நீ உன் வாழ்க்கையில பசுபதியை எப்பவாவது சந்திச்சாலும் விக்ரம் சார் உனக்காக நிப்பாரு. அவரை மீறி பசுபதி உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. நீயும் உன் மனசுல எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம அவரோட சந்தோஷமா வாழலாம். ஒருவேளை உன்னோட வாழ்க்கையில நீ அந்த பசுபதி திரும்பவும் பார்க்காம கூட போகலாம். ஆனா நீ தனியா மட்டும் இருந்தனா என்னைக்காவது ஒரு நாள் அந்த பசுபதி உன்னை தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டான்னா உனக்கு ஆபத்து தான். அப்புறம் உன்னை நம்பி இருக்கிற உன்னோட தம்பி, உன் குழந்தை எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா போயிடும். நீ என்ன கேட்டா நான் இதுதான் சொல்வேன். உன்னோட கடந்த கால வாழ்க்கையை பத்தி விக்ரம் சார் கிட்ட ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லிடு. அதுக்கப்புறமும் அவரோட காதல் உண்மையானதா இருந்தா அவரு தான் இந்த ஜென்மத்துல உனக்காக பிறந்தவர்னு நினைச்சுக்கோ என்று சுமதி சொல்ல, சரிடி, நான் இதை பத்தி அவர்கிட்ட பேசுறேன் என்று போனை வைத்தாள் மது. அதற்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாள் இருப்பதாக ஜோஷியர் கூற அவரிடம் பேசிவிட்டு வெளியில் வந்த பாட்டியும் கல்யாணியும் விக்ரமிடம் விஷயத்தை கூறினார்கள். ஓ அப்படியா என்று அவன் பெரிதாக ஒன்றும் சந்தோஷப்படவில்லை. விக்ரம், நாளைக்கே நீ மதுவை கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ல தாலி செயின் வாங்கிட்டு வந்துடு என்றாள் கல்யாணி. அதற்கும் காரை ஓட்டிக்கொண்டே அவன் தலையை மட்டும்தான் ஆட்டினான். விக்ரமின் கார் வரும் சத்தம் கேட்கவே வெளியில் ஓடி வந்த மது அவன் மதியமாவது சாப்பிட வருவான் என்று நினைத்தாள்.
ஆனால் அவனோ பாட்டியையும் கல்யாணியையும் வாசலிலேயே இறக்கி விட்டுவிட்டு ஃபேக்டரிக்கு போவதாக சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். போகும் அவன் காரையே வெகு நேரமாக வாசலில் நின்று பார்த்து கொண்டிருந்தவள் பிறகு குழந்தையின் அழுகுரல் கேட்க உள்ளே சென்றாள். சங்கரியும் சுமதியும் உண்மையை விக்ரமிடம் சொல்லிவிட்டு திருமணம் செய்து கொள் என்று கூறினாலும் மதுவிற்கு உண்மையை சொல்ல தைரியமே வரவில்லை. அதே நேரத்தில் பசுபதியை பற்றிய பயமும் போகவில்லை. சுமதி சொல்றத பார்த்தா அவ இன்னும் என்னை தேடிட்டு தான் இருக்கான். நான் விக்ரம் கிட்ட உண்மையை சொன்னாலும் பசுபதி விக்ரம் வீட்டுக்கே வந்துட்டான்னா விக்ரம் சார், அம்மா, அப்பா, பாட்டி, அப்புறம் ரம்யா எல்லாருக்குமே ஆபத்து. என்னால் அவங்க எல்லாரும் ஏன் கஷ்டப்படணும்? அதே நேரத்தில் உண்மையை மறைச்சு விக்ரமை ஏமாற்றவும் மனமில்லை அவளுக்கு. ஏன் சந்தோஷத்தை விட இந்த வீட்டோட நிம்மதி தான் முக்கியம். நான் இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க அப்பா அம்மா அவருக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க. அவர் வாழ்க்கையும் சந்தோஷமா மாறிடும். குழந்தையை மட்டும் வாங்கி கொண்டு சென்னைக்கே போய்விடுவது என்று முடிவு செய்தாள் மது. வீட்டிற்குள் வந்த பாட்டியும் கல்யாணியும், மது, வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாளா, அன்னைக்கே நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் உங்க கல்யாணத்தை அம்மன் முன்னாடி நடத்திட்டு வந்துடலாம் என்றாள் கல்யாணி. மது அமைதி காத்தாள். ஃபேக்டரிக்கு சென்றுவிட்டு மாலை ராகவேந்தரும் விக்ரமும் வீட்டிற்கு வந்தார்கள். கல்யாணி முகூர்த்த நாள் பற்றிய செய்தியை ராகவேந்தரிடம் கூற, என்ன விக்ரம், நீயும் ஜோசியர் வீட்டுக்கு போயிருந்தியா? முகூர்த்த தேதி குறிச்சாச்சுங்கிற விஷயத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லை என கேட்டார் ராகவேந்தர். அப்பா, அது வந்து நான் மறந்துட்டேன் என்றான் விக்ரம். என்னடா சொல்ற, மறந்துட்டியா? இது மறக்கிற விஷயமா? அவர் விக்ரமை பார்த்து கேட்க அவனோ பதில் எதுவும் சொல்லாமல் நான் ரூமுக்கு போறேன் என்று தன் அறைக்கு சென்று விட்டான். என்ன கல்யாணி, இவன் இப்படி இருக்கான்? நேத்து நல்லா இருந்தான், இன்னைக்கு என்ன கேட்டாலும் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஒரு ஒரு நேரத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கான். எப்ப சிரிக்கிறான், எப்ப மூட் அவுட்டா இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் சென்னைக்கு போனதுக்கு அப்புறம்தான் இப்படி மாறிட்டான் என்று குறைப்பட்டு கொண்டார் ராகவேந்தர். விக்ரம் வந்தவுடன் அறைக்கு செல்வதை கவனித்த மது அவளும் மேலே சென்றாள். குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு வந்தவன் அவள் அறையில் இருப்பதையே கவனிக்காதது போலதான் நடந்து கொண்டான். ஏன் என்கிட்ட காலையிலிருந்து பேச மாட்டேங்கிறீங்க? மெதுவாக கேட்டாள். தன் தலையை துவட்டி கொண்டே சிறிது நேரம் எதுவும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டே இருந்தவன், நீ இருக்கேன்னு இன்னைக்கு உன் கூட பேசி சிரிச்சு சந்தோஷமா இருந்தா, நீ ஒருவேளை என்னை விட்டு போயிட்டா கஷ்டம் எனக்குத்தானே, அதான் என்றான். இதற்கு மேல் அவளால் என்ன பேச முடியும்? வாயடைத்து போனாள் மது.
நீங்க காலையிலையும் சாப்பிடல, மதியமும் சாப்பிடல. நான் கீழே போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க என்றாள். வேண்டாம், நான் வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் என்றவன் தன் மடி கணினியை எடுத்து வைத்து உட்கார்ந்து கொண்டான். அவன் பேசாமல் இருப்பது மதுவிற்கு என்னவோ போல் இருந்தது. மனது வலித்தது. கண்களில் வந்த கண்ணீரை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள். மதுவிற்கும் சாப்பாடு இறங்கவில்லை. ஏதோ பெயருக்கு சிறிது சாப்பிட்டு விட்டு வந்தவளிடம், கல்யாண விஷயமா என்ன முடிவு பண்ணிருக்க? இன்னைக்கு பாட்டியும் அம்மாவும் ஜோசியரை போய் பார்த்து முகூர்த்த தேதியெல்லாம் குறிச்சிட்டு வந்துட்டாங்க, தெரியுமா என்றான். ம், தெரியும், சொன்னாங்க என்றாள். இங்க எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு, நீ இப்படி பேசாமையா இருந்தா என்ன அர்த்தம்? அவன் கம்ப்யூட்டரை பார்த்தபடியே கேட்டான். ஏன் இன்னும் முடிவு பண்ண முடியலையா? இல்ல, முடிவு பண்ணிட்டேன் என்றாள் மது. என்ன முடிவு பண்ணிட்டியா? என்ன முடிவு பண்ணிருக்க என்று இப்போதுதான் அவளை நிமிர்ந்து பார்த்தான் விக்ரம். நான் சென்னைக்கே போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்க அனுமதிச்சிங்கன்னா குழந்தைய என் கூடவே கூட்டிட்டு போறேன் என்றாள். தன் இதயத்தின் வலியையும் கண்ணீரையும் ஒரு சேர மறைத்தபடியே. ஓ, சென்னைக்கு போறதா முடிவு பண்ணிட்டியா? Very good. அப்போ உனக்கு என்னை பத்தி கொஞ்சமும் கவலை இல்லை அப்படித்தானே என்றவன், it's okay மது, உன்னோட இஷ்டம், இதுக்கு மேல நான் உன்னை எதுவும் சொல்ல விரும்பல என்றான் விரக்தியுடன். நான் சொன்னது சொன்னதுதான். எனக்கு உன் சந்தோஷம் ரொம்ப முக்கியம். குழந்தையும் நீ இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவான். குழந்தைய நீ உன் கூடவே கூட்டிட்டு போகலாம் என்றவனிடம், அப்பா அம்மா பாட்டி கேட்டாங்கன்னா என்ன சொல்லி சமாளிப்பீங்க என்று அவள் கேட்க, தீர்க்கமாய் அவள் முகத்தை ஒரு சில வினாடிகள் பார்த்தவன், அது என்னோட பிரச்சனை மது, நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நீ கிளம்புறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சுக்க. நான் நாளைக்கு உனக்கு டிக்கெட் புக் பண்ணிடுறேன். ஆனா நீ சென்னைக்கு போறது விஷயமா எதையும் இப்போ வீட்டில் சொல்ல வேண்டாம். நீ சென்னைக்கு போனதுக்கப்புறம் நானே அவங்களுக்கு சொல்லிடுறேன் என்று சொல்லிவிட்டு தன் கம்ப்யூட்டரை மூடி வைத்துவிட்டு அவன் இடத்தில் சென்று படுத்து கொண்டான். இல்லைங்க, நீங்கள் கோபப்படாதீங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னோட பழைய வாழ்க்கை அது வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணுறது சரியா வராது என்று அவள் ஏதேதோ சொல்ல, இதோ பாரு மது, உன்னோட பழைய வாழ்க்கையை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதையே பேசாத. நீ இப்போ முடிவை பண்ண வேண்டியது ஒரே விஷயம். ஒன்று, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்டாட்டியா என் கூட இருக்கிறது, இல்லைன்னா என்னை விட்டுட்டு போறது சொல்லிவிட்டு கைகளை தலைக்கு மேல் வைத்து கண்களை மூடி படுத்து கொண்டான்.
அதற்கு மேல் மது விக்ரமிடம் எதுவுமே பேசவில்லை. அடுத்த நாள் விக்ரமிடம் வந்த ராகவேந்தர், இந்த விக்ரம் பணம், மதுவுக்கு தாலி, நகை, புடவைன்னு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கி கொடு. அப்படியே அம்மா பாட்டி ரம்யாவையும் அழைச்சிட்டு போய் அவங்களுக்கும் புது புடவை புது ட்ரெஸ் என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துடு என்றார். அப்பா, இப்ப எதுக்கு பணம் கொடுக்குறீங்க? என்கிட்டயே பணம் இருக்கு, வேண்டாம் என்றான் விக்ரம். அப்போதுதான் கல்லூரியில் இருந்து திரும்பி வந்து தன் காலணிகளை வாசலில் கலட்டி விட்டு கொண்டிருந்த ரம்யா, அப்பா அண்ணாக்கு வேண்டானா எனக்கு கொடுங்க, நான் கல்யாணத்துக்கு நிறைய ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் என்று உள்ளே ஓடி வந்தாள். ரம்யா, உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே நானே வாங்கித்தரேன் என்றான் விக்ரம். அண்ணா, அப்பாவும் வாங்கி கொடுப்பாரு, நீயும் வாங்கி கொடு என்று அவள் கையை நீட்ட அவளிடம் பணத்தை கொடுத்த ராகவேந்தர், இந்தாம்மா என்ன வேணுமோ வாங்கிக்க, பார்த்து செலவு பண்ணணும், புரியுதா என்று சொல்ல அங்கு வந்த கல்யாணி, உங்க பொண்ணுக்கு மட்டும் கல்யாணத்துக்கு துணி வாங்க பணம் கொடுத்துட்டீங்க, எனக்கு என்று அவள் கேட்க, உனக்கு உன் பையன் வாங்கி கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு ராகவேந்தர் உள்ளே செல்ல, அண்ணா அப்பா காசு கொடுத்துட்டாருன்னு நீ அம்மாக்கும் பாட்டிக்கு மட்டும் வாங்கி கொடுத்துறாத, அப்பா கொடுத்தது பத்தாது, எனக்கும் வாங்கணும் என்றாள் ரம்யா. விக்ரம், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு எதுவும் வாங்க வேண்டாம், நாளைக்கு புதன்கிழமை போய் வாங்கிக்கலாம் என்றாள் கல்யாணி. கோயிலுக்கு வியாழக்கிழமை மதியமே நம்ம எல்லாரும் கிளம்பணும், அதனால வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் காலேஜுக்கு லீவ் போட்டுடு என்று கல்யாணி ரம்யாவிடம் சொல்ல, அம்மா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் லீவ் போட்டாங்க, நம்ம அண்ணா மட்டும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டானே, காலேஜுக்கு லீவ் போட முடியலையேன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப தேங்க்ஸ்மா, ரெண்டு நாள் இல்லை நாலு நாள் லீவ் போடுவேன் என்று சந்தோஷமாக சொல்லி சென்றாள் ரம்யா. விக்ரம் அறைக்குள் நுழைய அவனுக்காக காத்திருந்தாள் மது. கோயிலுக்கு வியாழக்கிழமை கிளம்பணும்னு சொல்றாங்க, அதனால நான் நாளைக்கே சென்னைக்கு போயிடுறேன் என்றாள். அவள் கண்களை விக்ரம் நேருக்கு நேர் பார்க்க அவன் பார்வையை தாங்க முடியாமல் அவள் தலையை தாழ்த்தி கொண்டாள். ஓகே, அப்போ நாளைக்கே உனக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்து கொடுத்துடுறேன், வேண்டியதையெல்லாம் பேக் பண்ணி வச்சுக்க என்று தன் மனபாரத்தை மறைத்தபடியே விக்ரம் சொல்ல சரி என்று தலையசைத்தாள் மது. அவன் கூறியது போலவே புதன் இரவு ஆறு மணிக்கு சென்னைக்கு பதிவு செய்த பஸ் டிக்கெட்டை கொண்டு வந்து அவள் கையில் கொடுத்தான். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பஸ், நானே உன்னை கொண்டு வந்து பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்றேன், நீ ஊருக்கு கிளம்பி போறேங்கிற விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றான். என்னால பாவம் இவருக்கு தான் கஷ்டம், அவள் மனது துடித்தது. அன்று வெகுநேரம் குழந்தையின் பக்கத்தில் படுத்து குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தான் விக்ரம். பிரிவின் வலி அவன் கண்களில் தெரிந்தது. புதன்கிழமை மாலை ராகவேந்தர் இன்னும் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வரவில்லை. கல்யாணியிடம் வந்த விக்ரம், அம்மா நீங்க பாட்டி ரம்யா மூணு பேரும் சீக்கிரம் ரெடி ஆகுங்க, உங்களை கடைக்கு கூட்டிட்டு போறேன், என்ன வேணுமோ ஷாப்பிங் பண்ணிக்கோங்க, நீங்க பர்ச்சேஸ் முடிச்சு எனக்கு கால் பண்ணுங்க, நான் வந்து கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏண்டா நாங்க மூணு பேர் மட்டுமா, மது வரல? அவளுக்கு தானடா தாலி வாங்கணும், புடவை வாங்கணும் என்று கல்யாணி சொல்ல, அம்மா நீங்க முதல்ல போய் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வந்துடுங்க, நீங்க வந்து குழந்தைய பார்த்துக்கோங்க, அப்புறம் நானும் மதுவும் எங்களுக்கு வேண்டியதை வாங்கிக்கிறோம் என்று ஒரு வழியாக சமாளித்தான் விக்ரம். சரிடா, அதுவும் நல்லது, குழந்தைய வச்சுக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியாது, நாங்கள் முதல்ல போயிடுறோம், அடுத்து நீயும் அதுவும் போங்க என்றாள் கல்யாணி. விக்ரம் கூறியது போலவே மாலை ஐந்து மணிக்கு அவர்களை அழைத்துச் சென்று துணி கடையில் விட்டு வந்தான். அவன் வருவதற்குள் ரெடியாக இருந்த மதுவிடம், குழந்தைக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வச்சுக்க, பாதி ராத்திரியில குழந்தை அழுதா ரொம்ப கஷ்டமா போயிடும் என்ற விக்ரம் இப்போதாவது அவள் போகவில்லை என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட மாட்டாளா என்று ஏக்கமாய் அவளையே பார்த்தான். அவளோ, அம்மா, பாட்டி, ரம்யா எல்லாரும் எங்க என கேட்க, அவங்க ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போயிருக்காங்க, நடக்காத கல்யாணத்துக்கு துணி வாங்க போயிருக்காங்க என்று விரக்தியாக கூறி சிரித்தான் விக்ரம். மது குழந்தையுடன் காரில் ஏறிக்கொள்ள காரை பஸ் ஸ்டாண்டை நோக்கி செலுத்தினான் விக்ரம். ஏற்கனவே சென்னை செல்லும் பஸ் வந்து ரெடியாக இருக்க அவளை பஸ்ஸில் ஏற்றிவிட்டு பத்திரமாக குழந்தையையும் அவள் மடியில் கொடுத்துவிட்டு குழந்தையின் கன்னத்தை வருடி முத்தம் கொடுத்துவிட்டு மது என்று அவளை அழைத்து ஏதோ சொல்ல நினைத்தவன் வாய்வரை வந்த வார்த்தையை விழுங்கிக் கொண்டு ஒன்னும் இல்லை என்று வேகமாக பஸ்ஸிலிருந்து இறங்கி சென்று விட்டான். மதுவோ ஜன்னல் வழியே தளர்ந்த நடையுடன் போகும் அவனை தான் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். தன் காருக்கு முன்னால் சென்று சாய்ந்து நின்றவன் எங்கேயோ வெறித்து பார்த்து நின்று கொண்டிருக்க உலகமே சூனியமாவதைப் போல ஒரு உணர்வு அவனுக்கு. கண்களில் வந்த கண்ணீரை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டான். ஒரு முறை திரும்பி மது உட்கார்ந்திருந்த பேருந்தை பார்த்தான். அது இன்னும் கிளம்பவில்லை. இன்னொரு முறை ஓடிச் சென்று மதுவிடம் போக வேண்டாம் என்று கெஞ்சி பார்க்க வேண்டும் என்று அவன் மனது துடித்தது. ஆனாலும் ஏனோ அவள் சந்தோஷத்தை கெடுக்க மனம் இல்லாதவனாய் அமைதியாய் அவன் நின்றிருக்க சிறிது நேரத்தில் பஸ் மெதுவாக கிளம்ப சுற்றும் பேருந்தின் சக்கரத்தையே பார்த்தவன் அந்த சக்கரத்தை விட அவனுடைய மனது வேகமாய் சுற்றி கொண்டிருந்தது. மது போய்விட்டாள் என்று எண்ணும்போது மனது வெறுமையாகி போனது. தன் கண்களை இறுக மூடி வேதனையை குறைத்து கொள்ள முயன்று கொண்டிருக்க அடுத்த நொடி அவன் நெஞ்சில் பூமாலையாய் வந்து விழுந்தாள் மது. அவனை அவள் இறுக கட்டி அணைத்து கொண்டாள். அவன் கண்களை திறந்து பார்க்க மதுதான் அவனை கட்டி அணைத்து கொண்டு நின்றிருந்தாள். அவன் கண்களை அவனால் நம்பவே முடியவில்லை. ஆனந்தத்தில் அவனும் அவளை தன் நெஞ்சோடு சேர்த்து கட்டி அணைத்து கொண்டான். என்னால உங்களை விட்டு போக முடியல, மெதுவாக விசும்பினாள். அவள் முகத்தை நிமிர்த்தி அவள் கண்ணீரை துடைத்தவன் இன்னும் அழுத்தமாய் அவளை கட்டி அணைத்து கொண்டான். அவர்கள் நின்றிருப்பது பேருந்து நிலையம். சுற்றி மக்கள் இருக்கிறார்கள் என்பதையும் மறந்து அவள் முகமெங்கும் முத்தமழை பொழிந்தான் விக்ரம். எனக்கு தெரியும் மது, என்னோட மனசு சொல்லுச்சு நீ கண்டிப்பா என்கிட்ட வந்து சேர்ந்துடுவேன்னு என்று அவன் சொல்ல, நான் இனிமே என் குழந்தையும் உங்களையும் விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் உங்க கூடவே தான் இருப்பேன் என்று அவனை பார்த்து சொல்லிவிட்டு பொங்கிய காதலுடன் இன்னும் அவனை ஆற தழுவி கொண்டாள் மது. மது, குழந்தை எங்க என்று கேட்ட விக்ரமிடம் தன் கண்களால் காரை காட்டினாள் மது. காரின் பின் இருக்கையில் குழந்தை அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது.